உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்றை சொல்லணும். என்னென்றால், போன வருஷம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, நான் இங்கே எங்களோட கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்காண்டி, தமிழ் பெண்களுக்காண்டி ஒரு பெண்கள் அமைப்புண்டு, மகளிர் அமைப்புண்டு தொடங்கினான். அதுக்கு பேர் புதுமை பெண்கள். அப்போ போன வருஷம் தொடக்கி ஒரு இருபத்தஞ்சி பேர் அப்படி வந்தவ. அப்புறம் கொஞ்சம் பேர் ஏனோ விருப்பம் இல்லை, அப்போ கொஞ்சம் பேர் போயிட்டோம். கொஞ்சம் இப்போ நாங்கள் பதினாலு பேர் இருக்கிறோம். அப்போ நேற்று நார்மலாக பதினோராம் தேதி ஒரு வருஷம் முடியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாங்கள் நேற்று தான் எங்களுக்கு சாட்டர்டே டைம் கிடைச்சது. அப்போ நாங்கள் வந்து அதை கொண்டாடினாங்க ஒரு வருஷத்தை. அப்போ மிகவுமே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருந்தது. ரெண்டு பேர் வரையில்லை, ஒரு ஆளுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, ஒரு ஆள் ஹாலிடே போயிட்டா, மற்றபடி மிச்சம் எல்லாரும் சேர்ந்து பதினாலு பேர் கொண்டாடினாங்க. ஒரு ஆள் எங்களோட வந்து நேற்று இணைஞ்சவ புதுசாக. பிறகு அந்த ஃபங்க்ஷனில் நான் எதிர்பார்க்காமல் அவர்கள் எல்லாரும் காசு சேர்த்து எனக்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி தந்தவ. அது வந்து அவ அது ஹேண்ட்பேக்ல என்ன பொருள் அதை வாங்கி தந்தாலும் என்ன நினைச்சு அதை வாங்கி தந்ததுக்கு எனக்கு அவைக்கு நான் மிகவும் நன்றியாக இருக்கிறேன். அவைக்கு நன்றி சொல்கிறேன். அவை அன்பு வந்து எனக்கு மறக்க முடியாமல் இருக்குது. பிறகு அதோட அதில் ஒரு சகோதரி தானே கேக் செய்து கொண்டு வந்து வெட்டுறதுக்கு வச்ச. அப்போ எல்லாரும் சேர்ந்து நின்று நாங்கள். அப்போ நான் வெட்டினான். அப்புறம் அதை விட இன்னொரு ஆள் பராசக்தி அக்கா வந்து எனக்கு ஒரு கவிதை எழுதி தந்தவா, பெண்கள் அமைப்பை பற்றியும் என்னை பற்றியும் அதில் சேர்த்து. எனக்கு அது வந்து மிகவுமே ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக எனக்கு இருந்தது. மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. எல்லோருடைய அன்பையும் வந்து நான் என்னால் அந்த அன்பை நான் இவ்வளவு அன்பு என்னில் வச்சிருக்கிறேன் நான் நினைக்கல. எனக்கு எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. அதை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். அவை தந்த பொருட்கள், அங்கே நடந்த நிகழ்ச்சி நான் இதோட சேர்த்து உங்களுக்கு இதில் நீங்கள் பார்க்குறதுக்கும் இதில் சேர்த்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து மகிழுங்க. உங்களோட அன்புக்கும் மிக்க நன்றி. எல்லோரும் இதை பார்த்து மகிழும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும்.
சரி,
உம் புத்துணர்வு மிகுந்து வர, புது நினைவு புகுந்து விட, மற்றதெல்லாம் மறந்துவிட, மனதினிலே எண்ணமெல்லாம் ஒற்றுமையை வளர்க்கவென ஒரு ஒரு கருவை சுமந்திட்ட பாவை தக்க பெயர் சூட்டி புதுமை பெண் ஆக்கிவிட. இன்னொரு வாசிக்கிறேன்.
வாசிங்க வாசிங்க.
புத்துணர்வு மிகுந்து வர, புது நினைவு புகுந்துவிட, மற்றதெல்லாம் மறந்துவிட, மனதினிலே எண்ணமெல்லாம் ஒற்றுமையை வளர்க்கவென ஒரு கருவை சுமந்திட்ட பாவை தக்க பெயர் சூட்டி புதுமை பெண் ஆக்கிவிட.
நல்லா இருக்கு.
இருபதுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் தாய்மார்கள் என்று சொல்லி வச்சுக்கிறேன். சரியோ தெரியா என்ன சேர்ந்து எல்லா பொம்பளையா என்ன சொல்லி வைக்கிறேன்னு தெரிய இல்லை.
அது ஓகே, எல்லாம் தாய் தானே, பெண் தாய் தான் பெண்ணு. அது ஓகே.
சீராட்டி பாராட்டி சிறப்பாக தான் வளர்த்து தத்தி தளர்ந்தெழுந்து தன்னாலே தான் உயர்ந்து. சீராட்டி பாராட்டி சிறப்பாக தான் வளர்த்து தத்தி தளர்ந்தெழுந்து தன்னாலே தான் உயர்ந்து எட்டி தொட்டு விட்டார் அகவை ஒன்றதனை. எட்டி தொட்டு விட்டார் அகவை ஒன்றதனை. பட்ட துயர் பல இருந்தும் பக்குவமாய் வளர்த்து விட்ட புதுமை பெண் நீ ஒரு புதுவரவு. அதுக்காகத்தான் அந்த புதுவரவு என்று பேர் வச்சது.
ஓ நல்ல சூப்பர் இருக்கா இன்னும்? Thank you, சூப்பரா இருந்தது. வாசிங்க.
மூச்சு பயிற்சி, யோகா.
சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றைய காலத்தில் தான் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தார்கள். ஆனால் அந்த நிலை தற்போது மாறி பெண்கள் அனைத்து துறையிலும் சாதித்து வருகின்றனர். மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு கட்டுரையை பார்ப்போம். பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் தனித்து இயங்க முடியாது என்பது நூறு வீத உண்மைதான். ஆணாதிக்க சமுதாயத்திலிருந்து பெண்களுக்கான உரிமைகளை வென்றெடுத்த நாள் தான் மகளிர் தினம். வீட்டை விட்டு பெண்கள் அன்றைய காலத்தில் வருவதற்கு யோசிப்பார்கள். அந்த நிலை இப்போது முற்றிலும் மாறி வானில் பறக்கும் அளவிற்கு.
புதுமை பெண்ணே புதுமை பெண்ணே மாசி பதினொன்று இருபத்தி மூன்றில் புதிதாக மொட்டு விட்டாய். மாசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மலர்ந்து அழகு தருகின்றாய். புதுமை பெண்ணே புதுமை பெண்ணே மாசி பதினொன்று இருபத்தி மூன்றில் புதிதாக மொட்டு விட்டாய். மாசி இருபத்தி நாலில் மலர்ந்து அழகு தருகிறாய். புதுமையாய் எமக்கு நீ பிறந்தாய், பூத்து நீ அழகாய் குலுங்குகிறாய். புதுமையாய் எமக்கு நீ பிறந்தாய், பூத்து நீ அழகாய் குலுங்குகிறாய். நாம் அனைவரும் சேர்ந்து மகிழ்கின்றோம், நண்பிகளாக அன்பை பரிமாறுகின்றோம். நாம் அனைவரும் சேர்ந்து மகிழ்கின்றோம், நண்பிகளாக அன்பை பரிமாறுகின்றோம். விளையாட்டுக்கள் பல விளையாடினோம், உடற்பயிற்சிகள் பல செய்து மகிழ்ந்தோம். விளையாட்டுக்கள் பல விளையாடினோம், உடற்பயிற்சிகள் பல செய்து மகிழ்ந்தோம். பலவிதமான விடயங்களை பரிமாறினோம், பயணங்கள் ஒன்று கூடி செய்தோம். பல விதமான விடயங்களை பரிமாறினோம், பயணங்கள் ஒன்று கூடி செய்தோம். பூங்காவில் சேர்ந்து உணவு உண்டோம், பல கதைகள் பேசி மகிழ்ந்தோம். பூங்காவில் சேர்ந்து உணவு உண்டோம், பல கதைகள் பேசி மகிழ்ந்தோம். விதவிதமான உணவுகளை பகிர்ந்துண்டு மகிழ்ந்தோம். ஓராண்டு நீ காண்கின்றாய், ஓராண்டு நீ காண்கின்றாய், நூறாண்டு நீ வாழ்கவே. வளர்க வளர்க தினம் தினமே, வாழ்க வாழ்க நூறாண்டு. ஓராண்டு நீ காண்கிறாய், நூறாண்டு நீ வாழ்கவே. வளர்க வளர்க தினந்தினமே, வாழ்க வாழ்க நூற்றாண்டு.